ஓம் தத்புருஷாய வித்மஹி ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னு கருட பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று செவ்வாய்க்கிழமை நாச்சியார்கோவில் கல்கருட சேவை. சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநறையூர் எனும் நாச்சியார் கோவிலில் மார்கழி பிரம்மோற்சவம் மிக விசேஷமானது. அதில் நடைபெறும் நான்காம் நாள் கல்கருட சேவையும் அதி அற்புதமானது. இன்று செவ்வாயுடன் கூடிய கல்கருட சேவை மிக விசேஷமானது. பறவையேறும் பரமபொருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதமாகின்றதால் என்பது கருடன் மீது பெருமாள் வரும் காட்சியை தரிசித்த பெரியாழ்வாரது பாசுரம். கருட பெருமான் நித்திய சூரிகளில் ஒருவர். அவரை வணங்குவோர்க்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். அவரை வேதம் என்றும் அவர் மீது அமர்ந்த பெருமாளை வேதத்தின் பொருள் என்றும் கூறுவது மரபு. அதனால் கருட சேவையை தரிசித்தால் வேதத்தையும் வேதத்தின் பொருளையும் ஒரு சேர தரிசித்தது போல் ஆகும். அதனால்தான் எங்கு கருட சேவை நடந்தாலும் மக்கள் அங்கே அலைக்கடலென திரள்கிறார்கள். பெரு உற்சவம் என்று சொல்லப்படும் பிரம்மோற்சவத்தில் ஒரு நாள் கருட சேவை நிச்சயம் உண்டு. கருடனின் அழகிய இறக்கைகள் தான் யக்ஞங்கள், கருடனின் கண்கள் தான் காயத்ரி மந்திரம், ஸ்தோத்திர மந்திரங்கள் தான் அவனுடைய தலை, சாமவேதம் தான் அவனுடைய உடல் என்று சொல்லப்படுகிறது. கருடாழ்வாரை பெரிய திருவடி என்று அழைப்பார்கள். பெரும்பாலான வைணவ கோவில்களில் சுவர்களின் நான்கு மூலைகளிலும் கருடன் காட்சியளிப்பார். அதுவும் எப்பொழுது வேண்டுமானாலும் பக்தர்களை காக்க வேண்டும் என்று பறப்பதற்கு தயாரான கோலத்தில் காட்சி தருவார். ஸ்ரீமன் நாராயணனின் வாகனம் மட்டுமல்ல, கொடியாகவும் கருடாழ்வார் விளங்குகின்றார். கருடனை வணங்கிவிட்டு அல்லது மனதில் தியானித்துவிட்டு ஒரு காரியத்திற்கு சென்றால் அந்த காரியம் வெற்றியாகிவிடும். ஓம் தத்புருஷாய வித்மகி ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத்து என்று இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி கருடனை வழிபடுபவர்களுக்கு விஷ ஜந்துக்களால் ஆபத்து நேராது, தத்துவ அறிவு உண்டாகும், பகை விலகும், ஆபத்து அகலும், நல்ல காரியங்கள் நடந்தேறும். கருட தரிசனம் சுப சகுனம் என்பதால் கோவில் குடமுழுக்கு நேரத்தில் எங்கிருந்தோ கருட பகவான் வந்து வட்டமிடுவார். கருட தரிசனத்தை கண்டால் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும் என்பதற்காகவே இன்றைக்கும் கருட தரிசனம் காண்பதற்காக ஒவ்வொரு ஊரிலும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மக்கள் திரளாக கூடியிருப்பதை காண முடியும். ஒரு பிரயாணத்திற்கு புறப்படும் போது வானத்தில் கருடன் வட்டமிட்டால் அதைவிட சிறந்த சகுனம் வேறு இல்லை. அதை போலவே கருடனுடைய குரல் கேட்பது சுப சகுனமாக கருதப்படுகிறது. ராகங்களில் கருட துவனி என்ற ராகம் உண்டு. கருட தரிசனம் பாப விமோச்சனம். கருடன் பல தலங்களில் எழுந்தருளியிருந்தாலும் பிரதானமாக இருக்கக்கூடிய தலங்களில் ஒன்று கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள நாச்சியார் கோவில். அங்கே கல்கருட சேவை மிகவும் விசேஷம். இங்கு அவருக்கு தனி சந்நிதியே உண்டு. திருநறையூர் என்பது இந்த திவ்ய தேசத்திற்கு பெயர். கோச்செங்கணான் என்கின்ற சோழ மன்னன் சிவபெருமானுக்கு எழுபது ஆலயங்களை கட்டினான். ஆனால் பெருமாளுக்கு அவன் கட்டியது திருநறையூர் என்ற நாச்சியார் கோவில் மட்டும்தான். இது ஒரு மாடக்கோவில். நீங்கள் வீதியிலிருந்து நேராக பெருமாளை தரிசிக்கும்படியான அற்புத அமைப்பு, ஐந்தடுக்கு கொண்ட ராஜகோபுரம். பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன் என்ற திருநாமம். நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தருவார். வரம் தரும் முத்ரையுடன் வலது திருக்கையும் திருத்தொடையில் அமர்த்திய இடது திருக்கையும் சங்கு சக்கரம் ஏந்திய இரு கைகளுடன் விளங்குகிறார். தாயாரின் பெயர் வஞ்சுளவல்லி. மூலஸ்தானத்திலேயே பெருமாளும் தாயாரும் சேர்த்தியாக காட்சியளிப்பது வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாது. மேதாவி மகரிஷியின் மகளாக பிறந்தவள் வஞ்சுளவல்லி தாயார். இத்தலத்தில் தாயாருக்குத்தான் பிரதான்யம். வீதி உலாவிலும் தாயார் முன்னால் செல்ல பெருமாள் பின்னால் செல்வார். கருவறைக்கு கீழே மகா மண்டபத்தில் வடபுறம் தெற்கு நோக்கியுள்ள சன்னதியில் பக்ஷிராஜன் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடாழ்வார் எழுந்தருளியுள்ளார். மேதாவி மகரிஷியின் திருக்குமாரத்தியான வஞ்சுளவல்லி தாயாருக்கும் பெருமாளுக்கும் திருக்கல்யாணத்தை முன்னிருந்து நடத்தி வைத்தவர் கருடாழ்வார். அப்படிப்பட்ட இத்தலத்தில் கல்கருடன் மீது ஆரோகணித்து பெருமாள் திருக்காட்சி தரும் கருட சேவை வேறு எந்த தலத்திலும் இல்லாதது, மிகவும் சிறப்பானது. ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திர நாளில் கல்கருடனுக்கு சிறப்பாக விழா நடைபெறும். மார்கழி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவ காலத்தில் நான்காம் நாளன்று கல்கருடன் வீதி உலா விமர்சையாக நடைபெறும். பக்ஷிராஜன் என்ற பெயரோடு இங்குள்ள கல்கருடன் சுமார் ஐந்தடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறார். மற்ற கருடனுக்கு இல்லாத ஒன்பது நாமங்களுடன் காட்சி தருகிறார். கருடன் சால கிராமம் திருமேனியுடன் இருப்பதால் பெருமாளுக்கு பூஜையானதும் இவருக்கும் ஆறு கால வழிபாடு நடைபெறும். இவர் பெரிய வரப்பிரசாதி. ஏழு வாரங்கள் தொடர்ந்து இவரை வேண்டிக் கொண்டு அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் நடந்தேறும். வியாழக்கிழமை தோறும் அமுத கலசம் என்ற பிரத்யேக நைவேத்தியம் இங்கு செய்யப்படுகிறது. இது பயத்தம்பருப்புடன் வெல்லம் ஏலக்காய் கலந்து செய்யப்படும் ஒரு இனிப்பு நைவேத்தியம். நாற்பத்தெட்டு நாட்கள் கல்கருடனை வழிபட்டால் எல்லா விதமான நோய்கள் விலகும், நினைத்த காரியம் நடக்கும், திருமண தடைகள் விலகும், சர்ப்ப தோஷங்கள் தூள் தூளாகும். இந்த திவ்ய தேசத்தில் மார்கழி பங்குனி என இரண்டு முறை கல்கருட சேவை மிக விசேஷமாக நடைபெறுகிறது. அப்போது நடைபெறும் விழாவில் சன்னதியிலிருந்து கருடனை நான்கு பேர் பாதம் தாங்கி தூக்கி வருவார்கள். பின் மண்டபத்தை விட்டு இறங்கியதும் எட்டு பேர், பின் வெளிப்பிரகாரத்திற்கு வரும் வரை இரண்டு இரண்டு மடங்காக பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு, நூத்தி இருபத்தி எட்டு பேர் வரை தூக்கி வர வேண்டும். அது மட்டுமின்றி ஆலயத்தை விட்டு வெளிவந்ததும் கல்கருடனின் மேனியில் மனிதர்களைப் போல் வியர்வை வழியத் தொடங்குகிறது. இது எங்கும் காண முடியாத ஒரு ஆச்சரியத்திற்கு உரியது. கோவிலுக்கு திரும்பும்போது இதே வரிசையில் சுமப்பவர்கள் குறைந்து கடைசியாக நான்கு பேர் சுமந்து சந்நிதியை அடைவார்கள். அற்புதமான இந்த கல்கருட சேவை திருவிழாவை காண ஒரு முறையாவது திருநறையூர் செல்வோம். தற்போது இயலாதோறும் இருந்த இடத்திலிருந்தே பெருமாளையும் கருடாழ்வாரையும் வணங்கி திருமாலின் பேரருளையும் கருட பகவானின் பேரருளையும் பெறுவோம். இந்த நன்னாளில் எத்தகைய நோயையும் ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த நாரதர் அருளிய கருட கவசம் பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம்.
நாரதர் அருளிய கருட கவசம். ஹரிஹி ஓம். அத கருட கவசம். அஸ்ய ஸ்ரீ கருட கவச ஸ்தோத்திர மந்த்ரஸ்ய நாரத ரிஷிஹ வைனதேயோ தேவதா அனுஷ்டுப்சந்தஹ மம கருட பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகः. शिरो मे गरुडः पातु ललाटं विनतासुतः। नेत्रे तु सर्पः पातु कर्णौ पातु सुरार्चितः। नासिकां पातु सर्पारिः वदनं विष्णुवाहनः। सूर्यसूतानुजः कण्ठं भुजौ पातु महाबलः। हस्तौ खगेश्वरः पातु कराग्रे तरुणाकृतिः। नकान्नकायुधः पातु कक्षौ मुक्तिफलप्रदः। स्तनौ मे विहगः पातु हृदयं पातु सर्पः। नाभिं पातु महातेजाः कटिं पातु सुधाहरः। ऊरू पातु महावीरः जानुनी चण्डविक्रमः। जङ्घे दण्डायुधः पातु गुल्फौ विष्णुरतः सदा। सुवर्णः पातु मे पादौ ताक्ष्यः पादाङ्गुली तथा। रोमकूपाणि मे वीरः त्वचं पातु भयापहः। इत्येवं दिव्यकवचं पापघ्नं सर्वकामदम्। यः पठेत् प्रातरुत्थाय विषदोषं प्रणश्यति। त्रिसन्ध्यं यः पठेन्नित्यं बन्धनात् मुच्यते नरः। द्वादशाहं पठेद्यस्तु मुच्यते शत्रुबन्धनात्। एकवारं पठेद्यस्तु मुच्यते सर्वकिल्बिषैः। वज्रपञ्जरनामेदं कवचं बन्धमोचनम्। यः पठेत् भक्तिमान् नित्यं मुच्यते सर्वबन्धनात्। इति श्रीनारदगरुडसंवादे गरुडकवचं सम्पूर्णम्। இந்த கருட கவச்சத்தை தினந்தோறும் பாராயணம் செய்பவர்களுக்கு எத்தகைய நோயும் அணுகுவதில்லை. இதை துதிப்பவர்களுக்கு நாகத்தின் விஷம் அகலும், விஷத்தால் ஏற்பட்ட நோய்களும் நீங்கும். நோய்கள் நீங்கவும் விஷ முறிவு ஏற்படவும் மாங்கல்ய பலம் நீடிக்கவும் கருடாழ்வாரை சனிக்கிழமைகளில் அல்லது பஞ்சமி திதியில் வழிபடலாம். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். கடன் எனும் தரித்திர நிலையிலிருந்து மீட்டு எடுக்கக்கூடியவர் கருடாழ்வார். வாகன ரீதியான விபத்துகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியவர். யமபயத்தை போக்குபவர். பாபங்களை நீக்கி புண்ணியங்களை சேர்க்கக்கூடியவர். எத்தகைய கவலையும் தீர கருடனை வணங்கினால் சுபிக்ஷம் பெறுவார்கள்.
இந்த நன்னாளில் கருடாழ்வாரை வணங்கி இந்த கருட கவச்சத்தை பாராயணம் செய்து பலன் பெற்றிடுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.